பாடகி சித்ரா தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, பெங்காலி, ஒரியா, பஞ்சாபி, குஜராத்தி என பல்வேறு மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்கிறார். இதுவரை 6 முறை தேசிய விருதுகளையும் 6 முறை தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகளையும் மற்றும் பல்வேறு மாநில விருதுகளை வென்றிருக்கிறார் பாடகி சித்ரா. இந்தியாவில் மிக அதிக முறை தேசிய விருதை வென்ற பாடகி என்ற பெருமைக்குரியவராக விளங்கி வருகிறார் பாடகி சித்ரா. இன்றளவும் இந்திய சினிமாவில் வெற்றிகரமாக திகழ்ந்து வரும் பாடகி சித்ரா 1988ஆம் ஆண்டு விஜயசங்கர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு பல ஆண்டுகள் கழித்து 2002ஆம் ஆண்டு நந்தனா என்ற பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக ஆட்டிசம் குறைபாடுடன் பிறந்த தனது மகளை சித்ரா தனது உயிரைப் போல வளர்த்து வந்தார். 2011ஆம் ஆண்டு AR Rahman நிகழ்ச்சி ஒன்றில் பாட துபாய் சென்றிருந்த போது துரதிருஷ்டவசமாக பாடகி சித்ராவின் மகள் நந்தனா நீச்சல் குளத்தில் தவறி விழுந்து உயிரிழந்தார். இறைவன் கொடுத்த திறமையால் இசை உலகத்தை ஆட்டி படைத்த சித்ரா தற்போது மனதில் நிறைய வலிகளோடு வாழ்ந்து வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார்.